கரெக்டாக சொல்ல வேண்டிய பாயிண்ட் மட்டும் சொல்கிறீங்க, சரியா?
என்னன்னு சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க, அதை மட்டும் சொல்லு.
ஆ, சொல்லி கொடுக்கறது இல்ல, என்ன உண்மையாக அதை பேசுங்க, ஆனால் கம்மியாக பேசுங்க.
ம் ம்
அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். 2024 ஆரம்பத்தில் இன்றைக்கி தான் வந்து ஈரோடு பேருந்து நிலையம் வந்திருக்கோம். எல்லா துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் இலஞ்சி சமூக நல இயக்கத்தின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஆயா டப்பா நிறுத்தையா சார் நடிங்களேண்ணா?
மூணு நிக்கிறீங்க,
ஓ, மிரட்டி வர வச்சிருப்பீங்களா ஐயா?
எங்க பழி போடுறீங்க?
கண்டிப்பாக வந்து தூய்மையின் காவலர்கள், அவங்கள வந்து பராமரிக்கிறவங்க, அதாவது பார்வையாளர்கள், அப்புறம் வந்து காவல்துறை நண்பர்களுக்கு தான் வந்து ஒரு 200% அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து கொண்டாடுறதுக்கான ஒரு தருணம் கிடைக்கும். ஆனால் எல்லாருமே கொண்டாடணும் அப்படின்னா எதையுமே கொண்டாடாமல் காவல்துறை நண்பர்கள் தான் வந்து பாதுகாக்கணும் மக்களையும் சரி, அந்த சட்டத்திட்டங்கள் வழி பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் பார்த்துக்கிறது அவங்களோட பொறுப்பு தான். அதனால அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப எல்லா விதமான நிகழ்ச்சிக்கும் கொண்டாடாமையே வந்து மக்கள் சந்தோஷத்துக்காகவே வாழ்கிற காவல்துறை நண்பர்களுக்கு நான் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கார்பரேஷன் பணியாளர்கள், அப்புறம் மற்ற எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்காங்க, யாருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. இந்த வருஷத்துலேருந்து ஒரு கொள்கை எடுத்துக்கோங்க. குப்பையை வந்து நான் கண்ட இடத்துல போட மாட்டேன், அதே மாதிரியே பிளாஸ்டிக் குப்பையும் மக்கிற குப்பையும் நான் வந்து பிரித்து பிரித்து போடுவேன் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கொள்கைகள் எடுத்துட்டு அதன்படி நடக்க ஆரம்பிங்க. சின்னதாக பால் பாக்கெட்லேருந்து ஆரம்பிங்க, சாக்லேட் பேப்பர்லேருந்து அதை பிரித்து போடணும்னு சொல்லுங்கள். ஆயா சொல்ல, ஐயா நீங்கள் சொல்லுங்கள் பஸ் ஸ்டாண்டில் என்னென்னு.
நான் வந்துங்க மேடம், உண்மையை சொல்லணும்னா
சரி, அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட ஒரு ரவுண்ட் இருக்குல்ல, அதுக்குள்ளே குப்பை இருக்கா சொல்லுங்கள்.
ஆமாங்க, அதுக்குள்ளதான் தினமும் எல்லாருமே அதுலயே போடுறாங்க மேடம்.
ஏன் அப்படி போடுறாங்கன்னு சொல்லுங்கள்.
என்னன்னா பஸ்காரரும் போடுவாங்களாட்டிருக்குது, நிற்கிறையில ஓரையில வாரையில எல்லாருமே அதுலயே ஓட்டு போட்டு நசுக்கிறாங்க.
ஆனால் அது கரண்ட் கம்பத்துக்கான தொட்டி.
கரண்ட் கம்பம் அதுலேயே எலி வேற பறிச்சு பறிச்சு வெறும் குழிங்க.
ம். ஆ,
வேணுனாலும் செல்லில் எடுத்து பாருங்க, நான் பொறுக்கி வச்சிருக்கேன். ஆனால் தினமும் ஒவ்வொரு கோடி ஆயிடுதுங்க.
யார் போடுறாங்க?
குப்பைய
பஸ்ஸில் போகிறவங்களா, பஸ் ஓட்டுறவங்களா, நடத்துகிறவங்களா
பஸ் ஓட்டுறையிலும் போடுறாங்க, ஓரையிலும் போடுறாங்க, நிற்கிறையிலும் போடுறாங்க, வாரையிலும் போடுறாங்க. என்னமோ என்னையும் அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க, அதில் ஓட்டு தள்ளிடுறாங்க மேடம்.
போட்டுடுறாங்களாம்மா.
ஆமாங்க.
அதாவது என்னென்னா, பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கிறவங்க சௌரியமாக தூக்கி வீசுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. அப்புறம் எங்கேயாவது பார்க்கறது, ஏன்னா பொறுப்பாக குப்பை கூடையில் போடுங்கன்னு சொன்னதுனால அது ஒரு குப்பை கூடை மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறனால தூக்கி அந்த காரை இதுக்குள்ளே போட்டுடுறாங்க. அதை அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு நான் இப்போ வந்து பார்த்தேன். அதனால தான் இங்கேருந்து பேசுகிறேன். தயவு செய்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து நம்ம மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏதோ ஒரே ஒரு குட்டி விஷயம் எடுத்துக்கோங்க. பொதுவாகவும் சரி, இயற்கைக்கு வந்து கேடு விளைவிக்காமல், நம்ம உடலுக்கும் கேடு விளைவிக்காமல், மற்றவங்களுக்கும் எந்த விதமான பாதிப்பையும் தராத ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துட்டு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாற்றம் நம்மிடம் இருந்து தொடங்குவோம். நன்றி. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஐயா நன்றி சொல்லிடுங்க.
வணக்கம், நன்றி.
நன்றி.